<laughs> பீட்ரூட் இதில் விட்டமின் பி, சி, நைட்ரேட், இரும்பு சத்து, பொட்டாசியம், இன்னும் பல்வேறு சத்து பொருட்கள் நிரம்பி இருக்குது. இதில் முழுக்க முழுக்க குளுக்கோஸ் நிறைய அளவில் இதில் இருக்குது. இதை சாப்பிட்றதுனால இரத்த சோகை தீரும், ரத்தத்தில் வந்து சிகப்பு அணுக்களை கூட்டும், உடனடியாக உடலுக்கு சக்தியை கொடுக்கும். ஒரு பீட்ரூட்டை எடுத்து நல்ல சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அடித்து அதை வாரத்தில் 3 நாட்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே முடி நல்லா அடர்த்தியாக வளரும், முகத்தில் உள்ள சுருக்கம் போகும், இளமையான தோற்றத்தை தரும். இப்படி பல்வேறு நன்மைகள் கொண்டது தான் இந்த பீட்ரூட். நல்லது நண்பர்களே, நீங்களும் இதை பயன்படுத்தி எல்லோரும் என்றும் இன்பமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்க வளமுடன், நலம் பெருகட்டும். நன்றி.